லைவ் வந்து நல்லபடியாக வரணும். பார்ப்போம், சாமியை வேண்டிக்கிட்டு ஆரம்பிப்போம். நிறைய கஷ்ட நிறைய நம்மளோட வியூவர்ஸ் எல்லாம் நிறைய வரணும். வருவாங்களா பார்ப்போம். கண்ணம் தொட்டு பட்டு வண்ண லவுக்கா போட்டு கஞ்சி கொண்டு போற பொண்ணு நெஞ்சுக்குள்ளே நீ வரியா உள்ளே.
ஏம்மா, ஒரு ஒரு நாளைக்கு பயிற்சி மாறுங்க.
ஓ
ஏம்மா, டீ கடைக்கார பயிற்சி ஒரு ஒரு நாளைக்கு இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை லீவு. ஞாயிறு ஞாயிறு. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்போ பலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
வாசனை மூக்க தொலைக்குதுடா. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். அண்ணே, அதுக்குதான் காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல நான். ம்ஹும். ஏனே இந்த நகரத்து கோயில் கிடைக்கும்ல? இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா.
டேய் பிச்சை, இங்க வா. இவனையும் சாப்பிட கூப்பிடுவாங்க.
என்னண்ணே
என்னடா காலையில இருந்து ஒரு ஆளைய காணோம்.
இதை கேட்கறதா அங்க இருந்து கூப்பிட்டியாக்கா? நான் எவ்வளவு அர்ஜென்டா போயிட்டு இருக்கிறேன்.
அப்படி என்னடா அர்ஜென்ட்?
நான் என்ன மத்தவங்க மாதிரியா சும்மா வேலை வெட்டி இல்லாம திண்ணையில உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறதுக்கு?
வேலையா?
ஸ்டார் மூவிஸ்ல டைட்டானிக் இங்கிலீஷ் படம் போட்டிருக்கான். அதை பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். என் டைட்டே வேஸ்ட் பண்ணிட்டியா?
மன்னிச்சுக்கப்பா.
டைட்டானிக் கேள்விப்பட்டிருக்கியா? கேள்வி படல. சும்மா எப்ப பாரு பவள கொடி அல்லி அர்ஜுனா மாலைன்னு தமிழ் படம் பார்த்துக்கிட்டு என்ன மாதிரி இங்கிலீஷ் படம் பார்த்து ஜெனரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுங்கண்ணே.
சரிப்பா.
வாட்டா?
அண்ணா, சூப்பர் சமையல்ல வஞ்சிர மீன் குழம்பு, மட்டன் சுக்கா, சிக்கன் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, நண்டு வறுவல் கூட இருக்குங்க.
என்ன?
பேப்பர்ல போட்டிருக்காங்கல்ல?
இல்லப்பா, ஏதோ இங்கிலீஷ் படம் பார்க்க போறேன்னு சொன்னேன். ஏன்?
இங்கிலீஷ் படம் என்னன்னு இங்கிலீஷ் படம்? நம்ம ஊர் படம் ஓட்டி தான் உல்டா பண்ணி டைட்டானிக் எடுத்திருக்கான். அதை போய் பாத்துக்கிட்டு
ஏதோ ஜெனரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ண போறேன்னு சொன்னேன்.
அது நாலேஜ் இல்லாதவன் இம்ப்ரூவ் பண்ண போறானே, நமக்கு எதுக்குண்ணே? சும்மா சும்மா.
ஆ?
ம்
ஆ.
என்னங்க, சாப்பாடு ரெடி.
வந்துட்டேன் நீ வெக்கப்படாம வாங்கண்ணே.
ஹலோ ஹாய் வணக்கம். Welcome to our channel. லைவுக்கு வாங்கோ. யார் லைவ்ல சைலண்ட் வாட்ச் பண்ணுறது லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். ஹலோ ஹாய் வணக்கம்.
Hello hi வணக்கம். Welcome to our channel. Hello hi வணக்கம். Welcome to our channel. Like போடுங்க, லைவில் லைக் போடுங்க.
குடும்பம்னு வந்துட்டா உன் கூடவே இருந்துருவாங்களா?
உனக்காக தான் சொல்றேன். உன் புருஷனுக்கு ஒரு அந்தஸ்து வேண்டாம். உனக்காக தான் சொல்றேன். உன் புருஷனுக்கு ஒரு அந்தஸ்து வேண்டாம். உனக்காக தான் சொல்றேன். உன் புருஷனுக்கு ஒரு அந்தஸ்து வேண்டாம்.
ஹலோ ஹாய் வணக்கம். Welcome to our channel.
ஹலோ ஹாய் வணக்கம், welcome to our channel. லைவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ ஹாய் விவேஸ் வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் லைவ்ல இருக்கிறது? ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம், welcome to our channel. Hello hi வணக்கம், welcome to our channel. லைவ்ல லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் நல்லபடியாக போகணுன்னா லைக் போடணும், கமெண்ட் பண்ணணும், அப்போ தான் நல்லபடியாக போகும். ஹலோ ஹாய் வணக்கம். யார் லைவ்ல லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் லைவ்ல இருக்கிறது? ஹலோ ஹாய் வணக்கம், welcome to our channel.
நம்முடைய ஜோதிடப்படி ஒருவருக்கு பெயர் வைப்பது வந்து முக்கியமாக கருதப்படுகிறது. ஒருவருக்கு பெயரில் என்ன இருக்கிறது என்பது போல ஒருவர் பெயரில் கண்டிப்பாக சில விஷயங்கள்லாம் உண்டு. அதனால தான் இப்போ வந்து நியூமராலஜி பிரகாரம் எல்லாரும் பேர் வைக்கிறாங்க. பேரில் வந்து ஊன் எண், உயிர் எண் அப்படி ரெண்டு இதில் உண்டு. ஊன் எண், உயிர் எண் ஏற்றவாறு பெயர் வைத்தால் வைப்பது அவசியம். வைத்தால் ஒரு நல்ல ஒரு பலன்லாம் கிடைக்கும். ஒருவருக்கு கெடு ஒருவருடைய ஜாதகத்தில் மோசமான யோகம் இருந்தால் உடல் எண் உயிர் எண்களுக்கு ஏற்றவாறு பெயர் வைப்பதால் கெடுதல் ஓரளவு குறைக்கலாம். என்ன வேணும்?
பேக்கிங் டேப்
ஆ, பேக்கிங் டேப்
ஒயிட்ல இருக்கு.
போயிட்டு இருக்கு. சின்னது வேணுமா, பெருசு வேணுமா? இது போதுமா? நாற்பத்தஞ்சுல இருந்தது, அது தீர்ந்து போச்சு. அது கொஞ்சம் கூட சின்னதாக இருக்கும், இது நல்லா இருக்கும். Thank you. அப்போ இது ஒருவருக்கு பெயர் வைக்கும்போது வந்து உயிர் எண், உடல் எண், உயிர் எண் எந்த ரெண்டு ரெண்டும் இருக்கும். அதில் வந்து ரெண்டையும் ரெண்டுக்கும் ஏற்றவாறு பெயர் வைப்பது நல்லது, சிறப்பான பலனை தரும். அப்பொழுது உடல் எண் உயிர் எண்ணுக்கு ஏற்றவாறு பெயர் வைப்பதால் கெடுதல் ஓரளவு குறைக்கலாம், ஆனால் முழுவதுமாக நீக்க முடியாது. ஆகவே வாழ்க்கையை வெற்றி பெற பிறந்த ஜாதகம் நன்றாக இருக்க வேண்டும். பிறந்த தேதி, உடல் எண், உயிர் எண் ஏற்றவாறு பெயர் வைக்க வேண்டும். கூடவே அனைத்து அனைத்தும் ந நன்கு பெற இறையருள் வேண்டும். எல்லாம் இருந்தாலும் நமக்கு இறைவனோட அருள் இருக்கணும். அப்ப அந்த இறையருள் தான் கர்மா. அந்த கர்மாவின் அடிப்படையில் தான் நமது ஜனனம். அப்போது ஜாதகம், அந்த ஜாதகத்திலே நல்ல கிரகங்கள் இருக்க வேண்டும். அடுத்தது வந்து உடல் எண், உயிர் எண், இந்த ரெண்டு எண்ணிலையும் கரெக்டாக இருக்க வேண்டும். ரெண்டுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும். ஒரு ஒவ்வொருவரின் உயிர் எண் உடல் எண் ஏற்ப பெயர் பெயர் எண்ணை வைத்துக் கொள்வது உத்தமம். அப்போ உயிர் எண்ணை உயிர் எண் உடல் எண் இரண்டையும் இரண்டுக்கும் ஏற்ப நாம் பெயர் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ஒருவரின் உடல் எண் உயிர் எண்ணுக்கு ஏற்ப பின்பற்ற வேண்டிய முக்கிய விஷயங்கள் கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நீங்கள் வந்து பெயர் வைக்கும்போது ஜாதகரை போய் ஜோதிடரை போய் அணுக வேண்டும். அப்பொழுதுதான் அவர் வந்து கரெக்டான அந்த டைமை பார்த்து நமக்கு நல்ல ஒரு பெயரை வைத்து விடுவார். அதான் இப்பொழுதைய நியூமராலஜி. நியூமராலஜி பிரகாரம் பெயர் வைப்பது வந்து முக்கியமானது. அப்பொழுது உலகில் உள்ள அனைத்து மொழிகளிலும் ஒன்பது எண்களுக்கு மேல் எழுத்துக்களே இல்லை. அதில் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கள் ஒரு ஒரு கிரகத்தை சார்ந்தது. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு கிரகத்தை சார்ந்தது. அப்போ ஒவ்வொருடைய பிறந்த தேதியை கூட்டினால் வருவது உடல் எண். ஒவ்வொருவரின் பிறந்த தேதியை கூட்டினால் வருவது உடல் எண். ஒவ்வொருவருடைய பிறந்த தேதியை மாதம் வருட இவைகளை கூட்டினால் வருவது உயிர் எண். அப்போது உடல் எண் உயிர் என்பது எண் என்பது நம்ம கண்டுபிடிச்சாச்சு. எப்படின்னா ஒவ்வொருவருடைய பிறந்த தேதியை கூட்டினால் வருவது உயிர் எண், உடல் எண். ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி மாதத்தை கூட்டினால் வருவது உயிர் எண்.
ஒருவருடைய பெயருக்கு உண்டான எழுத்துக்கள் எழுதி அந்த எழுத்தை உண்டான எழுத்துக்களை கூட்ட மொத்தமாக வருவது பெயர் எண் எனப்படும். அப்ப இந்த உயிர் எண் உடல் எண் சேர்ந்து வருகின்ற மொத்த எண் கூட்டிக்கை தான் பெயர். அப்போது அந்த பெயர் வந்து எப்படி அமைய வேண்டும் என்பது பற்றி நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக வந்து சூரிய கிரகம் சூரியன் உண்டு, சந்திரன் உண்டு, குரு உண்டு, ராகு உண்டு, புதன் உண்டு, கே சுக்கிரன் உண்டு, கேது உண்டு, சனி உண்டு. இந்த இந்த எழுத்து அப்போ இது A B C D E F G E F G F உண்டு, G H I J K L M காணலை, எம் என் எம் இல்லை, N O P Q R. அப்போ இது வந்து எம் எல்லாம் வந்து செவ்வாய்க்குரிய எழுத்து, வராத எழுத்து வந்து செவ்வாய்க்குரிய எழுத்து. அப்போ A B C D E கிடக்குது, F G H I J K L M கிடையாது, N O P Q R S T U V W X Y Z. அப்போ எம் அங்கே போச்சு. ஆ எம் கிடக்குது, எம் உண்டு. இதில் வராதது இருபத்தாறுல அக்ஷரம் உண்டான எண்ணணும். இருபத்தி ஆறு எழுத்து. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு அக்ஷரம் உண்டு. இருபத்தாறு எழுத்தும் வந்து நம்முடைய அந்த கணக்கிலே வரும். எந்த எழுத்துக்கும் வராத எண் செவ்வாய்க்கு உரியது. அப்ப நம்ம வந்து ஏ வந்து சூரியனுடையது, ஜே வந்து சூரியனுடையது, ஐ வந்து சூரியனுடையது, ஒய் வந்து சூரியனுடையது, கியூ வந்து சூரியனுடையது. இந்த எழுத்துக்கள் எல்லாம் இருந்தால் சூரிய திசையில் பிறந்தவர்களுக்கு சூரிய திசை சூரிய திசை கிடையாது, சூரியனோட ராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து இந்த மாதிரி பேரை வைக்கும். சந்திரனோட ராசி அதில் பிறந்தவங்களுக்கு சந்திரனோட பேர் அந்த இதில் பேர் ஆரம்பிக்கணும். பி கே ஆர் எல்லாம் வந்து சந்திரனுடைய. அடுத்து குரு எஸ் சி ஜி எல் இதெல்லாம் வந்து மேக்சிமம் பேரெல்லாம் வந்து அந்த கிரக அடிப்படையில் தான் அந்த ஞாபகம் வரும் அவங்களுக்கு. இந்த பேரை வைக்க வேண்டும், குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டும் நம்ம நோக்கு பார்க்கும்போது நிறைய மேக்சிமம் பேர் வந்து அந்த குழந்தையோட ராசிக்கு ஏற்ற பேர் தான் அந்த நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம். ஒரு சில குழந்தைகளுக்கு மட்டும்தான் வந்து பேர் நம்ம வந்து மாற்றி வைப்போம். அப்ப சூரியனோட ராசியில் பிறந்தவர்களுக்கு அல்லது சூரியனுடைய காரகத்துவத்தில் பிறந்த குழந்தை, சூரியன் ராசி எதெல்லாம் சூரிய ராசி, சூரியனோட ராசி வந்து நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம் வந்து உத்தரம், உத்ராடம், கார்த்திகை, இந்த மூன்று நட்சத்திரம் வந்து சூரியனுடையது. இதற்கு வந்து A J I Y Q இந்த பேரை வைக்கலாம். அடுத்தது வந்து சந்திரனோடது. சந்திரனோடது நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் நான் வந்து ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
அப்போ இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம் வந்து கார்த்திகை, உத்தரம், உத்திராடம். இதற்கு வந்து பேர் வைக்கிறது வந்து A J I Y Q இந்த பேரில் வைக்கலாம். இந்த எழுத்துல வைக்கலாம் பேர். ரெண்டாவது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். இது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு பேர் வைக்கிறது வந்து பி கே ஆர் இந்த எழுத்து ஆரம்பத்தில் பேர் வைக்கலாம். அடுத்தது வந்து குரு. குரு வந்து புனர் புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி. இது வந்து குருவோட நட்சத்திரம். அப்போ குருவோட நட்சத்திரத்துக்கு சி ஜி எல் எஸ் இந்த பேரை வைக்கலாம். இந்த எழுத்து ஆரம்பத்தில் வைக்கலாம்.
ஹலோ சூர்யா.
அடுத்தது ராகு. ராகுவோட நட்சத்திரம் வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம். இது வந்து சுவா இதற்கு வந்து ராகுவோட நட்சத்திரத்துக்கு வந்து டி டி எம் டி இதில் பேர் வைக்கலாம். அடுத்தது புதனோட நட்சத்திரம் இ ஹெச் என் எக்ஸ். அப்போ புதன் நட்சத்திரம் வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அப்போ வந்து இதற்கு வந்து இ ஹெச் என் எக்ஸ். அடுத்து சுக்கிரன் யு வி டபிள்யூ. சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பரணி, பூரம், பூராடம்.
அடுத்தது கேது. கேது நட்சத்திரம் வந்து அஸ்வினி மகம் மூலம், அது வந்து ஓ இசட்டு. அடுத்து எஃப் பி, இது வந்து சனியோடது. சனியோட நட்சத்திரம் வந்து பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. இவ்வளவு நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி பெயர் வைத்தால் வை பெயர் ஆரம்பம் ஆக இருந்தால் நல்லது. அவர்களுக்கு நிறைய நன்மைகள் எல்லாம் உண்டு. ஜாதகத்தில் வந்து மோசமான யோகம் இருந்தாலும் உடல் எண் உயிர் எண் ஏற்றவாறு பெயர் வைப்பதால் அவர்களுக்கு கெடு பலன் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரும் கமெண்ட் பண்ணவே இல்லை இது வரைக்கும். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, இது வரைக்கும் யாரும் கமெண்ட் கூட போடவில்லை. அப்போ நம்முடைய லைவ் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான நிலையில் தான் செல்கிறது. அதனால் எல்லாரும் வாங்க லைவுக்கு, நிறைய விளக்கங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். ஏதோ இடக்கு முடக்கா பேசுகிறவங்க தான் போகிறீங்க, நம்ம லைவுக்கு யாரும் வர்றது கிடையாது. வாங்கோ வாங்கோ வாங்கோ, எல்லாரும் லைவுக்கு வாங்கோ. மீண்டும் இரவு பத்து மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.